கடகராசியில் பிறந்தவர்கள்ட்ட அன்பால் பேசி நம்ம காரியத்தை சாதிச்சுக்கணும். அதிகாரம் பண்ணால் நம்மள்ட்ட கொடுத்த பொருளையும் திரும்ப வாங்கிட்டு போயிடுவாங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, நீங்கள் வயசானவர்களாக இருந்திருந்தீங்கன்னா உங்கள் பசங்கள்லாம் மாதம் மாதம் கரெக்டாக பணம் அனுப்புவாங்க. அந்த மாதிரி அதில் ஒன்றும் குறை இருக்காது. இந்த கால் வலி கொஞ்சம் இருக்கும், மருத்துவ செலவு இருக்கும், தூக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். இதுக்கு தான் சொல்லுமே தவிர சனி பகவானை பற்றி வேறு என்ன பயப்பட போகிறீங்க? மாதுளம்பழத்தில் லேசாக ஒரிஜினல் தேன் லேசாக விட்டு ஒரு கப்பில் பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ மூகாம்பியின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வீராஞ்சனின் அருளோடும் உங்களை இன்று மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்டிவி நேயர் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மணியையர் அடியனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவிட்ட நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். ஆக சனி பகவான் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி உண்டு. இந்த முறை கடந்த ஆறு மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரம் பெற்றதால் நாம் இந்த ரெண்டு வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார். இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போகிறார், நன்மையா தீமையா என்ன சொல்ல போகிறார் என்பதை பதட்டமே உங்களுக்கு இருக்கும். பொதுவாக அஷ்டம சனியுடைய காலம் வந்துவிட்டது என்பதனால் நீங்கள் பயப்படுவீர்கள். பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் நம்ம தர்ம இந்து சாஸ்திரத்தில் எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் இருக்குது. எப்படி முறையாக செய்ய வேணுமோ தகுதியான பரிகாரங்களை செய்யும்போது அதனுடைய தாக்கத்தை குறைச்சிக்கும். அதுதான் இந்து தர்மத்துடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்கள்ட்ட அன்பால் பேசி நம்ம காரியத்தை சாதிச்சுக்கணும். அதிகாரம் பண்ணால் நம்மள்ட்ட கொடுத்த பொருளையும் திரும்ப வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்களுடைய எந்த செயலுக்கும் யாராக இருந்தாலும் சரி நான் சொல்கிறது தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடகராசிக்காரர்கள். அப்படி இருக்கும்போது உங்களுடைய பேச்சு இப்போ எடுபடுமா? எடுபடாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஸோ கொஞ்சம் எதுவுமே ஒரு யாராவது ஒரு அதிகாரிகளை பார்க்க போனால் கூட சரி, நாலு முறை போகணும், அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியாமல் போயிட்டு அப்புறம் வெயிட் பண்ணி ஒரு நிமிஷத்தில் பண்ண வேண்டிய வேலையை அஞ்சு பத்து நிமிஷத்தில் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தடங்கள், தாமதம், அந்த நேரம் வண்டி ரிப்பேர் ஆகுது, நம்ம யாரை சந்திக்க போகிறோமோ அவர் இல்லாமல் இருக்கிறது, அந்த நேரம் அவருக்கு ஒரு வேலை வந்துடும். இது தங்கங்களையும் மந்தத்தையும் குறுக்கக்கூடிய சனி பகவானுடைய தாக்கம். அதே சமயத்தில் மே மாதத்தில் வந்து உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துக்கு வர்றதுனால பொருளாதார ரீதியாக எந்த குழப்பமும் வராது. நல்ல சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சி ஏற்படும்.
வீட்டில் சுபகாரியங்களும் நடக்கும். அதனால் பொருளை பண உதவிகளோ பண சம்மந்தப்பட்ட விஷயங்களோ நீங்கள் வயசானவர்களாக இருந்திருந்தீங்கன்னா உங்கள் பசங்கள்லாம் மாதம் மாதம் கரெக்டாக பணம் அனுப்புவாங்க. அந்த மாதிரி அதில் ஒன்றும் குறை இருக்காது. இந்த கால் வலி கொஞ்சம் இருக்கும், மருத்துவ செலவு இருக்கும், தூக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். இதுக்கு தான் சொல்லுமே தவிர சனி பகவானை பற்றி வேறு என்ன பயப்பட போகிறீங்க? யாருக்கும் வெளியில் நின்று வேலையில் இருந்தீங்கன்னா மேல அதிகாரியுடைய கெடுபிடி இருக்கும். அது பிறகு தனியார் கம்பெனிலையோ அல்ல அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி, உயர் அதிகாரியுடைய கெடுபிடிகள் உங்களுக்கு இருக்கும். அது வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றே கால் வருஷம். சனி வந்து ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷத்தில் ஆறு மாதம் போயிடுச்சு. பாக்கி ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு வருஷம் அதனுடைய பலனை கொஞ்சம் இருக்கும். அந்த தாக்கத்துக்கு நீங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடு பண்ணிங்கன்னா அவர் போகும்போது ஆஞ்சநேயருக்கு வாலில் பலம், முருகருக்கு வேலில் பலம். அந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு சுயம்பா பழைய காலத்து ஆஞ்சநேயர் எங்கேயாவது இருக்கும் பக்கத்தில், அந்த ஆஞ்சநேயருடைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலிமை ஜாஸ்தி இருக்கும், கஷ்டங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு. நீங்கள் எந்த தடங்கள் இல்லாமல் அந்த வழக்குகளோ அதை ம அக்கம் பக்கத்தில் வர மன வருத்தங்கள் வர்ற மாதிரி இருக்குதோ, உறவினர்களை விரிசலோ, கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு வராமல் இருக்கிறதுக்காக இந்த பரிகாரங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பாக தோணுது. ஏன்னா அஷ்டம் சனி தாக்கத்தில் வீட்டில் ஒரு ஆர்குமெண்ட் இருக்கும். எட்டாம் இடத்துல சனி வர்றதுனால வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களையும் சில சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உண்டு. அதை தவிர்த்து நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய சூழல் இருக்குது இல்லை அப்படிங்கும்போது அதை உணர்ந்து செயல்படுவதற்கு தான் நவகிரகங்களை நம்ம முன்கூட்டி சொல்கிறது. அப்படி பண்ணும்போது சனி பெயர்ச்சினால் உங்களுக்கு எந்த பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கும் பணத்தை வீட்டில் வெளியில் போகும்போது, வீட்டில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீட்டில் விலை உயர்ந்த பொருள்களை வீட்டில் வைத்து விட்டு போக வேண்டாம். பேங்கிலேருந்து பரிவர்த்தனைகளாக பணம் எடுக்கும்போதோ தங்க நகைகளோ விலை உயர்ந்த பொருட்கள் எடுத்து வரும்போது கூட இன்னொருத்தரை வைத்துக்கொள்ள வேண்டும். வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்க வேண்டும். அதிக தூர பிரயாணங்களை டூ வீலரில் செய்யக்கூடாது. இந்த அஷ்டம சனி காலம் இத்தனை நாளாக நான் போயிட்டு இருந்தேன், நான் பதினஞ்சு வருஷமாக சென்னைக்கு வண்டியிலே போவேன் அப்படிங்கிறதெல்லாம் விட்டு கொஞ்சம் நம்ம அடங்கி இருந்தோம்னா நமக்கு தொந்தரவு வராது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது ஒரு வழிகாட்டுதல் தான் கிரகங்கள்லாம். இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தோம்னா நம்முடைய விரயங்களையும் கஷ்டத்தையும் குறைச்சி போகலாம். நீங்கள் அதனால் யாருக்கும் மருத்துவ செலவு சின்ன சின்ன இருக்கும், இடுப்புக்கு கீழே கால்வலி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அதனால் பெரிய மருத்துவ செலவுலாம் இல்லை. கால்வலி இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். அது சாதாரணமாக மாத்திரையோ மருந்தோ போட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க சாதாரணமாக சனிக்கிழமையில மட்டும் காக்காய்க்கு சாதம் கம்பல்சரி காக்காய்க்கு சாதம் வைங்க. அதில் ஒரு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வைங்க, நல்லாயிருக்கும். முன்னோர்களுக்கு உண்டான திதியை கரெக்டாக செய்ய சொல்லுங்கள். சனி பகவானுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு ஆஞ்சநேயருடைய வழிபாடு பண்ணுங்கள். அதே சமயத்தில் பள்ளியில் படிக்கக்கூடிய கடகராசிரியர்களுக்கு எந்த மாற்றமும் வராது. கண்டிப்பாக நல்ல மாற்றம், நல்ல மார்க்குகள்லாம் கிடைக்கும். ஏன்னா எப்போதுமே உங்களுக்கு சித்திரை வைகாசி மேலே தான் பரீட்சை எக்ஸாம் வைப்பாங்க. அப்போல்லாம் குரு நல்ல இடத்துக்கு வந்துடுறாரு. எந்த ஒரு கிரகம் மாறும்போதும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் படிப்பு படிப்புக்கெல்லாம் தடைகள் இருக்காது. அதனால் நீங்கள் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்க சொல்லுங்கள். நார்த் ஈஸ்டில் உட்காந்து படிக்க சொன்னீங்கன்னா மெமரி பவர் ஜாஸ்தி இருக்கும். கடகராசியில் பிறந்த குழந்தைகள் படிக்கும்போது முக்கியமான நீட் தேர்வோ அல்லது டென்த்து ப்ளஸ் டூ முக்கியமான எக்ஸாம்கள் இருக்கும்போது மாதுளம்பழத்தில் லேசாக ஒரிஜினல் தேன் லேசாக விட்டு ஒரு கப்பில் பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா மெமரி பவர் ஜாஸ்தி இருக்கும். அதனால் எக்ஸாம் எழுதும்போது நல்ல வெற்றி. அந்த அஷ்டமசனியோட தாக்கத்துக்கு குறையும். ஒரு சொட்டு தேன் அந்த மாதுளம்பழத்தில் ரொம்ப விட்டிங்கன்னா சூடு தூக்கம் வந்துடும். லேசாக ரெட்டிஷாக இருக்கக்கூடிய மாதுளம்பழத்தில் கடகராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு நல்ல முக்கியமான எக்ஸாம் வரும்போது அது ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து அந்த டெய்லி ஒரு ப உதுத்து ஒரு கப்பில் போட்டு தேன் கொஞ்சம் விட்டு வீட்டில் உள்ள பூஜை ரூம்லேயே சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக அந்த குழந்தைகளுக்கு கொடுங்க. கண்டிப்பாக அந்த மெமரி பவர் ஜாஸ்தியாகி அஷ்டமசனியுடைய தாக்கம் குறையும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணுங்கன்னா எந்த விதமான பரிகாரமும் தேவையில்லை. இந்த சனி பெயர்ச்சியினுடைய தாக்கத்தினால உங்களுக்கு எந்த பாதிப்பும் பெருசாக வராது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் அதிகாரியுடைய கடுபிடி இருக்கும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அதுவும் இருக்காது. அதேமாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு கால் வலி இருக்கும். வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு வியாபாரம் கம்மியாக இருக்குமே தவிர இப்போ அஞ்சு டன் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா மூணு டன் பண்ணுவாங்க. அதனால் எதுக்கு இதை சொல்கிறோம்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அதுமாதிரி கடனையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவீங்க. அது நம்ம அதிகமாக எக்ஸ்பேன்ஷனுங்கிறது இப்போ வேண்டாம். பொதுவாக ஃபேக்ட்ரி எக்ஸ்பேன்ஷனு விரிவாக்கம் பண்ணுறதோ அதுங்கிறது இப்போதைக்கு வேண்டாம். அது இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அன்னைக்குள்ள காலநிலைகளை வச்சு பண்ணிக்கலாம். இருக்கிற வியாபாரத்தை வர்த்தகத்தை சரியாக செஞ்சு அது காலத்தை எழுந்துச்சு போய் பார்க்குறதுக்கு மட்டும் பார்த்தா போதும். உங்கள் கடகராசிகளுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குமே தவிர நீங்கள் அஷ்டம் சனி தாக்கத்தினால பயப்பட தேவையில்லை. அதுக்கு உண்டான ஒரே வழிபாடு ஆஞ்சநேயனுடைய வால் பகுதியை பார்த்து ஆஞ்சநேயருக்கு அப்பப்போ மிளகு வடை போட்டு நைவேத்தியம் பண்ணாலும் சரி, சக்திக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வழிபடுங்க. இல்லைன்னா வெத்தலை மாலை கட்டி போட்டாலும் சரி, ஆஞ்சநேயரை சந்தோஷப்படுத்தும் போது வீட்டுக்கு நல்ல சந்தோஷமான செய்திகள் காதுக்கு வரும். மே மாதம் குரு பயிற்சி வர்றதுனால இரண்டு எதிரிகளை சமாளித்த நீங்கள் ஒரு எதிரியை சமாளிக்கிற மாதிரி வந்துடும். குரு நல்ல அனுகூலமான பலனை கொடுப்பாரு. இந்த sani peyarchi சிறப்பாக இருக்கும் என்பதும் மாற்றமில்லை. எல்லாருக்கும் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இருக்கிறத நிஜமாக உன் கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பாதிப்பு வருங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதுலேருந்து நம்ம வாழ்க்கையை செம்மையாக நடத்துறதுக்கு தெளிவான சிந்தனையும் வலுவான கட்டமைப்பு இருந்தால் மட்டுமே நாம் வாழ்க்கையை எந்த இடத்துல இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல முடியும். அப்படி இருக்கும்போது அஷ்டம காலகட்டத்தில் யாருக்கும் மனதை கா ஜாமீன் போடாமல், உறவினர்களுக்கு பணம் கொடுக்காம, வர்த்தகத்தை விரிவாக்கம் செய்யாமல் இருந்தாலே போதும். இருக்கிறத நிறைவாக ஓட்டின்னு வாங்க. அதுக்கு கால சூழல் வரும்போது நம்ம விரிவாக்கம் பண்ணிக்கலாம். மே மாதத்துக்கு மேலே குருவுடைய அனுகிரகம் வரும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கோ, மகன் மகளுக்கு திருமணம் செய்வதற்கோ, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் உருவாகும். மற்றபடி பயப்பட வேண்டிய தேவையில்லை. அஷ்டம சனி தாக்கத்தினால எந்த பெரிய லெவலில் பாதிப்பு வராது. சொன்னதை கவனமாக வச்சு செஞ்சீங்கனாலே போதும் என்பது சுபம்.